பதினேழாம் நூற்றாண்டில் ஐரோப்பிய நாடுகளினால் கைப்பற்றப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து அன்று விடுதலை பெற்றது. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு அன்று குடியரசாக அறிவிக்கப்பட்டு உலகின் மிகப்பெரிய குடியரசு நாடாக திகழ்கிறது. குடியரசு தினம் மலர்ந்த காரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் லாகூரில் கூடிய அகில இந்திய மாநாட்டில் பூரண சுயராஜ்யமே நமது நாட்டின் உடனடியான இலட்சியம் என்ற தீர்மானம் நிறைவேற்றிற்று. அதனை செயல்படுத்த எங்கு, எப்போது, எவ்வாறு அகிம்சாபூர்வமான வரிகொடா இயக்கத்தை திரும்பவும் தொடரலாம் என்கிற விவரங்களை காந்திஜி அவர்களே நிர்ணயித்து அறிவிப்பார் என்ற ஒருமனதான மற்றொரு தீர்மானத்தின்படி காந்திஜிக்கு காங்கிரஸ் மகாசபை முழு அதிகாரம் வழங்கியது. அதே நேரத்தில் நாட்டில் நிலவிய பொருளாதார மந்த நிலையும் அதன் விளைவாக பெருகிவிட்ட வறுமையும் மக்களிடையே கொந்தளித்த தேசிய ஆர்வமும் ஒருங்கே திரிந்து நாட்டில் ஆங்காங்கே தீவிரவாத குழுவினர் அரசுக்கு எதிராக வன்முறையில் இறங்கினர். அச்சூழ்நிலையில் சட்ட மறுப்பு இயக்கத்தை காங்கிரஸ் துவக்கி வைத்தால் வன்முறை சம்பவங்கள் தீவிரமடையக்கூடிய அபாயத்தை காந்திஜி உணர்ந்தார். ஆகவே தேசிய எழுச்சியை அகிம்சை பாதையில் திசை திருப்ப எவ்வகையான இயக்கத்தை மேற்கொள்வது என்பது குறித்து காந்திஜி தீவிர சிந்தனையில் ஆழ்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி முதல் குடியரசு தினம். முதற்கட்டமாக நாடு முழுவதும் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது அன்று அமைதியாக சுதந்திர தினம் கொண்டாட வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார். அந்த நாள் இந்தியா சுதந்திரம் பெற்ற பின் குடியரசு தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி அன்றைய தினம் நகர்ப்புறங்களிலும் கிராமங்களிலும் உள்ளூர் காங்கிரஸ் தலைவர்கள் கூட்டம் கூட்டி காந்திஜி வழங்கிய சுதந்திர தின பிரக்ஞையை எடுத்துரைத்தனர். ஆங்காங்கே பல்லாயிரக்கணக்கான மக்கள் மேற்கொண்ட அந்த உறுதிமொழியின் வாசகம் இதுதான். நமது தாய்நாட்டிற்கு நான்கு விதத்திலும் கேடு விளைவித்து வரும் ஓர் அரசாட்சிக்கு அடங்கி நடப்பது மனிதனுக்கும் இறைவனுக்கும் செய்யும் துரோகமே ஆகும். ஆங்கிலேய ஆட்சியின் கீழ் நாட்டின் பொருளாதாரம், அரசியல், கலாச்சாரம் மற்றும் ஆன்மீகம் ஆகிய நான்கு வித சீரழிவை குறிப்ப அவ்வாசகம் அமைந்திருந்தது. அன்று, அதாவது சுதந்திரம் பெறுவதற்கு பதினேழு ஆண்டுகளுக்கு முன்பே காந்தியடிகள் ஏற்படுத்திய சுதந்திர தின நாள்தான். சுதந்திரம் பெற்ற பின் அந்த நாளை குடியரசு தினமாக கொண்டாட இருபத்தி ஆறு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் நேரு அமைச்சரவை முடிவு செய்து அறிவித்து செயல்படுத்தியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில். இதுதான் குடியரசு நாள் தோன்றிய வரலாறு. இந்தியர்களாகிய நாம் இன்று எழுபத்தி ஏழாவது குடியரசு தினத்தை கொண்டாடுகிறோம். இந்திய கொடியில் மலர்களை பொதித்து வைத்து உயரமான கம்பத்தின் உச்சியின் அதனை கட்டி பின் விழாவின் போது கொடிக்கயிற்றை இழுத்து பல வண்ணப்பூக்கள் பொழிய பட்டொளி வீசி இந்திய மூவரண கொடியை பறக்கவிட்டு அனைவரும் பரவசப்படும் நாள் இது.
உலக நாடுகள் ஒரே ஒரு முறை சுதந்திரம் பெற்ற நாளை மட்டும் கொண்டாடும்போது, இந்தியர்களாகிய நாம் இருமுறை கொடியேற்றி இறக்கிக் கொண்டு உள்ளோம். இன்று நம் நாட்டின் ஆயுத பலத்தை காட்டும் விதத்தில் படை அணிவகுப்பு இந்திய தலைநகரில் நடைபெறும். ஒவ்வொரு மாநிலம் சார்பிலும் அவர்களின் சாதனை அலங்கார ஊர்தி அணிவகுப்பு நடைபெறும். மாநிலங்களில் மாவட்ட சாதனை விளக்க அலங்கார ஊர்திகள் மற்றும் சிறந்த சேவை புரிந்தோர்க்கான விருதுகள், பாராட்டுகள், பதக்கங்கள் வழங்கும் நிகழ்ச்சிகள் என இந்தியா விழாக்கோலம் காணும் நாள் இது. பள்ளிக் குழந்தைகளுக்கோ மூவர்ண கொடியை சட்டையில் அணிந்து கொடியேற்ற பள்ளி சென்று இனிப்பு மிட்டாய்கள் தின்றபின் விடுமுறை சந்தோஷத்தையும் அனுபவிக்கும் நாள் இது. இந்த குடியரசு தினத்தில் அனைவரும் வாழ்வில் வளமும் நலமும் பெற வாழ்த்துக்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.